தஞ்சாவூர் காவிரி டெல்டால இப்ப நேற்று மழையில நெல்மணிகள்லாம் முளைச்சிருக்கு. நாளைக்கு சென்ட்ரல் டீம் வரதா வந்து சொல்றாங்க. அதை நம்ம வந்து சென்ட்ரல் டீம் சென்ட்ரல் டீமுக்கு நம்ம வைக்க வேண்டிய கோரிக்கை.
என்னங்க?
சென்ட்ரல் டீம் நாளைக்கு வந்து ஈரப்பதத்துக்கு பன்னெண்டு இருபத்தி நாலு சதவீதம் வரைக்கும் ஈரப்பதம் அளவு இருக்கிறதான்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் பண்ண சென்ட்ரல் டீம் வராங்க. அதை நம்ம எப்படி பார்க்கலாம்? அதை விவசாயிகள் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டாங்க.
இல்ல இல்ல கடுமையான மழையில நல்ல விளைச்சல் இந்த முறை. ஆனால் விவசாயிகள் துன்பப்படுகின்ற அளவிற்கு அறுவடை செய்த நெல்லை எல்லாம் கொள்முதல் நிலையங்களில் கொண்டு செல்ல கொடுப்பதற்கு முன்பே நிறைய நெல்மணி எல்லாம் நீங்க சொன்ன மாதிரி முளைத்தெல்லாம் இருக்கு. இது தமிழ்நாடு அரசாங்கம் கவனமாக இதில் செயல்பட்டு விவசாயிகளுக்கு ஏற்பட்டிருக்கின்ற இழப்பை சரி செய்கின்ற விதமாக செயல்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பமும்.
மத்திய குழு நாளைக்கு வருதான், மத்திய குழு நீங்க வைக்க போறது வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னு கேட்கிறாரு.
நாங்க வைக்க போற கோரிக்கை தானே, அதுதான் சொன்ன. தமிழ்நாடு அரசாங்கம் அதை சரியாக மத்திய அரச குழுவிடம் சொல்லி விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் பெற்றுத்தர வேண்டும் என்பதுதான், அதை மத்திய அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் எங்களது கோரிக்கை.
பெரிய பெரிய பாதிப்புக்கெல்லாம் போகும்போது எடப்பாடி பழனிசாமி செல்லாதவர் இப்ப டெல்டா மாவட்டத்துக்கு வந்து நெல்மணிகளை பார்வையிட்டு
சரி, அண்ணா பழனிசாமி தேர்தல் நேரத்தில் அங்கெல்லாம் வர்றாருல, அவரு கஜா புயலப்ப எப்படி நடந்துக்கிட்டாரு எல்லாருக்கும் தெரியும். பட் இந்த முறை அவர் வந்து சென்றது மகிழ்ச்சி தான்.
வினை விதைத்தவன் வினை அறுப்பான்னு சொல்லியிருக்கீங்க. எடப்பாடி பழனிசாமி வீழ்த்தப்படுவாருன்னு சொல்லியிருக்கீங்க. எடப்பாடி பழனிசாமி வர தேர்தலில் வீழ்த்தப்படுவாருன்னு சொல்லியிருக்கீங்க. நாங்க அமைக்கக்கூடிய கூட்டணி தான் வீழ்த்துன்னு சொல்லியிருக்கீங்க. நீங்க யாரோட கூட்டணி அமைக்க போறீங்க? இருக்க போறது இருக்கிறது விஜயும் திமுகவும் தான் இருக்கு, நாம் தமிழர் இருக்கு. பாஜக விட்டு வெளில வந்துட்டீங்க. அப்ப இந்த மூணு கூட்டணிகளை ஒரு ஆள் தான் அமைக்க போறீங்களா?
நான் அதை தாண்டி இன்னொன்னு சொல்ல, அதை நீங்க வசதியா மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் நீங்கள் எதிர்பாராத விதமாக புதிய கூட்டணி உருவாகவும் வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொன்னேன். நீங்க கூட அதை சொல்லிருக்க.
யாரும் இல்லையே, அதான் கேக்குறேன்.
நீங்க இப்ப ஒரு கூட்டணியில மூன்று கூட்ட ரெண்டு கூட்டணியில கட்சிகள் இருக்கு, மூன்றாவது விஜய் தலைமையில கூட்டணி உருவாகலாம். அது போல சீமான் அவர்கள் தனித்து போட்டிடுறாரு. தமிழ்நாட்டில் உள்ள கட்சிகள் நீங்கள் எதிர்பாராத விதமாக கூட்டணிகள் மாற வாய்ப்பு இருக்கிறது, அதற்கான வாய்ப்பு இந்த தேர்தலில் இருக்குன்னு சொல்றேன்.
திமுக கூட்டணி உடையறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்ல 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 நான் வந்து எந்த கூட்டணியும் உடையும் அப்படின்லாம் நான் நான் ஜோதிடம் சொல்ல. நீங்கள் எதிர்பாராத விதமாக நீங்கள் கணிக்க முடியாத அளவிற்கு புதிய கூட்டணிகள் உருவாகும். அதை நீங்க எப்படி நீங்க ரீட் பண்ணிக்கிறீங்களோ பண்ணீங்க.
வர வரக்கூடிய தேர்தல மூன்றாவது அணிங்கிறது ஒரு வலுவா அமைய வாய்ப்பு இருக்கு.
இல்ல, இந்த தேர்தலில் வந்து எனக்கு தெரிந்தவரை ஆளும் திமுக கூட்டணிக்கும் தவெக தலைமையில அமைகிற கூட்டணிக்கும் தான் போட்டி இருக்கும் அப்படின்னு நான் என்னுடைய கணிப்பு. அது
கரூர் சம்பவம் நடந்து ஒரு மாசத்துக்கு மேல ஆயிருச்சு. விஜய் இன்னும் வீட்டை விட்டே வெளில வரல வரல குற்றச்சாட்டு இருக்கு. அது குறித்து உங்களோட கருத்து எதுவும்?
இல்ல, அவர்கள் எல்லாருமே புதியவர்கள் அரசியலுக்கு. விஜய் கட்சியில விஜய் உள்பட அங்க உள்ள நிறைய நிர்வாகிகள் கீழே வரைக்குமே எல்லாம் புதியவர்கள், விஜய் ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவர்கள், அது இல்லாம புதிதாக அரசியலுக்கு வந்தவர்கள். இதே திரு விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சப்ப அவர் கூட மூத்த அரசியல் தலைவர் பண்ருட்டியார் அவர்கள் கட்சியில அவைத்தலைவராக இருந்தார். இவர்கள் கட்சியில் அது போல அவர்களுக்கு ஆலோசனை சொல்ல யாரும் இல்லாதது ஒரு காரணம் இருக்கலாம். இன்னொன்னு, அவர்கள் இந்த கடுமையான விபத்துல மிகவும் மன வருத்தத்துல அவர்கள் அமைதியாக கூட இருக்கலாம், பொறுத்திருப்போம். அதனால என்ன,
அதிமுக ஓட்டு வங்கி அதிமுக ஓட்டு வங்கி நிரூபிச்சிருக்கேன். அதே போல நாம் தமிழர் ஓட்டு வங்கி நிரூபிச்சிருக்காங்க. இன்று வந்த புதிய கட்சினா தவெகனோ ஒரு தேர்தல் கூட சந்திக்கல. அவங்க தலைமையில இருக்கக்கூடிய கூட்டணி வலுவா இருக்கும், திமுகவுக்கு எதிரணியா இருக்குன்னு எப்படி நான் சொல்றீங்க?
நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான், புதிய கட்சி தான். இன்றைக்கு அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு, கலைஞர் அவர்கள் மறைவிற்கு பிறகு திரு ஸ்டாலின் அவர்கள் திமுகவின் அடுத்த தலைவராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு புரட்சி தலைவர் ஆரம்பித்த கட்சி இன்றைக்கு கட்சியின் பெயரே சொல்ல முடியாத அளவுக்கு அந்த கட்சி இன்றைக்கு அதிமுகங்கிறதே இல்லைங்கிற அளவுக்கு அதனுடைய அடிப்படை சட்ட திட்டங்களையே மாற்றி எடப்பாடி திமுகவாக பழனிசாமி மாற்றிருக்கார். அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு அவரிடம் கொடுக்கப்பட்ட நான்கரை ஆண்டு ஆட்சியில அவரால் அவருடைய தவறான செயல்பாடுகளால் ஆட்சியை இழந்திருக்கிறார். இன்னும் அரசியல் ரீதியாக தான் மட்டும் வாழ்ந்தால் போதும் என்று எல்லோரையும் அவர் புறந்தள்ளிவிட்டு இரட்டை இலை இருக்கிறது என்கிற ஒரு குருட்டு நம்பிக்கையில தன்னை முதன்மைப்படுத்திக் கொண்டு புரட்சி தமிழன் எல்லாம் பேர் சூட்டிக் கொண்டு அவர் செயல்படுவது அவரது அனுபவ அரசியல் நீண்ட நாள் அரசியல் இருந்தாலும் முதிர்ச்சியின்மையை தான் காமிக்குது. அதனாலதான் சொல்றேன், விஜய் அவர்கள் ஒரு திரு ரஜினிகாந்த் மாதிரி ஒரு உச்சபட்ச நடிகர், உச்ச சூப்பர் ஸ்டார். அவர் முப்பது ஆண்டுகள் சினிமாவில் ஒருவங்க ஒருத்தர் வந்து சூப்பர் ஸ்டாராவே தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. எப்படி அரசியலோ அதுபோல்தான் சினிமாவும் ரொம்ப கடினமான ஒரு துறை. அரசியல்ல நீங்க ஒவ்வொரு நாளும் நீங்க உங்களுடைய செயல்பாடு இல்லைன்னா காண போயிடுவோம். ஒவ்வொரு தேர்தலிலும் அந்த கட்சியோ அந்த மனிதர்களோ சோபிக்கவில்லை என்றால் நீங்க அவங்களை கண்டுக்கவே மாட்டீங்க. அதுபோலதான் சினிமாவும். எத்தனையோ சூப்பர் ஹிட் கொடுத்த நடிகர்கள்லாம் காணாமல் போன இடத்துல இன்றைக்கு ஐம்பது ஆண்டுகளை தாண்டி திரு ரஜினிகாந்த், திரு கமல் அவர்கள் எல்லாம் இன்றைக்கும் அவர்கள் தான் உச்சபட்சத்தில் இருக்காங்க. அதுபோல திரு விஜய் அவர்கள், அஜித் அவர்கள் அதற்கு அடுத்த கட்டமாக எப்படி எம் எம்ஜிஆர், சிவாஜிக்கு அப்புறம் ரஜினி, கமல் வந்த மாதிரி இன்னைக்கு விஜய், அஜித் வந்திருக்காங்க. சினிமா உலகத்துல கடுமையான போட்டிகளில் தன்னை நிலைநிறுத்திக் கொண்டிருக்கிற விஜய், நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் வந்து ஏதோ விஜய்க்கு பிஆர்ஓவோ ஏதோ பார்க்கல. நான் வந்து ஒரு நீங்க கேட்கறீங்க அவரால் எப்படி முடியும் கேட்கிறப்ப, ஒரு முப்பது ஆண்டு அரசியல் அனுபவத்தில் ஒரு மாபெரும் தலைவர் கூட இருபத்தி மூணு வயசுல இருந்து இருந்த அனுபவத்திலையும் இன்னொருவரை எந்தவித பொறாமையோ யார் மீதும் பயமும் இல்லாமல் ஒரு குடிமகனாக பார்க்கிற பிறகு நீங்க ஒரு கட்சி தலைவர் என்பதெல்லாம் விட்டு விட்டு பார்க்கும் பொழுது அவர் ஒரு உச்சபட்ச நடிகராக பட்டி தொட்டியெல்லாம் அவர் பெயர் தெரியும். குழந்தைகள் முதல் வயதானவர் வரை விஜய் என்றால் தெரியும். அது அந்த ஃபெமிலியாரிட்டியே ஒரு அரசியல் ரொம்ப தேவையானது. அவர் இன்றைக்கு உங்க போல ஊடகத்தை சேர்ந்தவர்கள், சர்வே எடுக்கிற நண்பர்கள் எல்லோரும் சொல்வதே அவர் ஒரு இன்றைக்கு வருகின்ற தேர்தலில ஒரு இம்பாக்டை உருவாக்குவார்னு சொல்லியிருக்காங்க. விஜயகாந்த் ரெண்டாயிரத்தி ஆறுல உருவாக்கியதை விட அதிகமான இம்பாக்டை அவர் உருவாக்குவார்னு. அதனால்தான் சொல்றேன், இன்னும் பல இடங்களில இன்றைக்கு சொல்கிறேன், ஏதோ நான் பழனிசாமி மேல உள்ள தனிப்பட்ட விரோதத்தில் சொல்லல, இன்றைக்கு பழனிசாமி ரெட்டையில இருக்கின்ற காரணத்தினாலும் பணபலத்தால் தான் இன்றைக்கு அவரால் சுழன்று கொண்டிருக்கிறார். இந்த தேர்தலில் அவர் பதினைந்து சதவீதத்திற்கும் குறைவான வாக்கு சதவீதத்தை அடைவார். பதினைந்து சதவீதம் விஜயோடைய தாக்கம் எப்படி விஜயகாந்த் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தலில் அவர் ஆறு சதவீதமோ எட்டு சதவீதம் எடுத்து ஒரு தொகுதியில ஜெயிச்சிருந்தாலும் அன்றைக்கு ஒரு தொங்கு சட்டசபை உருவானது. மைனாரிட்டி கவர்மெண்ட் தான் திரு கலைஞர் அவர்கள் உருவாக்குறார். தொண்ணூத்தி ஆறு சீட்டு தான் அவர் ஜெயிச்சாரு, அவங்க கூட்டணி ஆட்சி. அதுபோல அம்மா அவர்கள் அறுபத்தைந்து சீட்லயும் அந்த கூட்டணி எழுபது சீட்டு தான் ஜெயிச்சாங்க. நீங்க எல்லாம் யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு அன்னைக்கு திமுக ஐம்பது தொகுதிகள்கிட்ட அந்த தேர்தலில் விஜய் விஜயகாந்த்னால பாதிக்கப்பட்டது. அம்மா அன்றைக்கு அம்மாவுடைய கட்சி அண்ணா திமுக அன்றைக்கு எழுபது தொகுதிகள்கிட்ட பாதிக்கப்பட்டது. அதை விட அதிக இம்பாக்ட் விஜய்னால இருக்கும். அவர் இரண்டாவது இடத்திற்கு வருகின்ற வாய்ப்பும் இருக்கும். சரியான கூட்டணி அமைந்தால் அவரோட திமுக கூட்டணிக்கு சரியான போட்டியாக அது அமையும். அதனால பழனிசாமி தலைமையிலான அணி மூன்றாவது இடத்திற்கு யதார்த்தமா அது ஆட்டோமேட்டிக்கா போயிடும்.
இல்ல.